அதை நீங்க கடைசி மாட்டுக்கு போங்க. அங்க இருந்து ரெடி கேட்டுட்டு வாங்க. நான் நாட்டுறேன் நாட்டுறேன் முக மாட்டை நாட்டுப்பேன். தம்பிகளா, எல்லா மாடும் நடக்கணும். இளவருந்தாவல் சதீஷ் மாட்ட நாட்டுகள் சாமி ராசா புடிக்கிறாங்க நல்லா புரியா? என்ன சதீஷ் விட்டு மாட்டை விட்டுட்டீங்க, நல்லா புரியா? எவ்வளவு நேரம் போற மைக்கில் கத்துறேன், மாட்டை ஒழுங்கா வச்சு பூட்டுங்க, கீழே எழுதுன்னு சொல்லக்கூடாது. யாருமே கேட்கல. ஆ மணி மாட்டை நாட்டிக்க மணி கொஞ்சம் வாப்பேன், கொஞ்சம் வாப்பேன். மாடு விடப்படுகிறது. மாட்ட முடியா, மாட்ட முடியா? விளையுங்க, பார்வையாளர் விளையுங்க, பார்வையாளர் விளையுங்க.
போய்க்கிறா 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 வா.
பின்னாடி பாடுறா.
போய்க்க போய்க்க போய்க்க. முதல் ரெண்டு மாடை விட்டுரு, முதல் ரெண்டு மாடை விட்டுரு.
ஐயனார் அல்லறை A S A S M S Madhesh.
இந்த ஓரத்தில் ஓரம் கட்டிக்க.
போய்கிட்டே இருக்கட்டும், கார் போய்கிட்டே இருக்கட்டும். காரு கிடக்கு, பஸ் கிடக்கு, மணி என்ன பஸ் கவனம். வீடியோ ஒதுக்கிங்க, ஓட்ட விடுங்க, jallikattu க்கு மாட்ட விடுங்க.
பைய பைய
மதமாடு அல்லறை ஏ எஸ் எம் எஸ் மாதேஷ் சீனமங்கலம் அடைக்கிழந்த ஐயனார் இரண்டாவதாக
இதையும் விடு, இதையும் விடு. பைய பைய அந்த ஓரத்துக்கு அந்த ஓரத்துக்கு
இரண்டாவதாக மாவிலங்கா வயல் ஆர் எஸ் முருகானந்தம் விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை.
போய்க்க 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 போய்க்க
அரிமளம் சேத்துமேல் ஐயனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொற்கையம்மன் ராஜகுமார். நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோக்கியார். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரபா. ஒன்றல்ல இரண்டல்ல
போய்க்க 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 போய்க்க
பதினெட்டு வண்டி நல்லா ஓட்டிக்கிட்டு சாரதி.
போய்க்க போய்க்க போ போ போ. மாடு சேருது, போய்கிட்டே இரு.
மீண்டும் முதலாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை மாவிலங்கா வயல் ஆர் எஸ் முருகானந்தம். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக அல்லறை.
போய்க்கடா போய்க்கடா.
மாடு வண்டி வர தெரியுதா இல்லையாங்க?
யார் இவனா?
இரண்டாவதாக அல்லறை ஏ எஸ் எம் எஸ் மாதர்
நான் தான் நிற்க சொன்னேன். அதெல்லாம் பிரச்சனை, தள்ளிடலாம்.
கீழமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
போடா முன்னாடி போடா, முன்னாடி போடா, மாறிக்கிறா மாறிக்கிறா.
பைக் போவையா யாத்திரா செயின் பாயிட்டு கீழே விழுந்த மாதிரி கேட்குது. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஏய் வா வா வா, மாடு சேருது வா.
மாப்பி சார், அதான் அதான் ஐநூறு நோட்டு எடுத்துட்டு நிப்பாட்டுற வண்டியா அந்த மாதிரி சென்டர்ல கிடக்கு.
சென்ட்ரா விடா, சென்ட்ரா விடா.
நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்
போய்க்க போய்க்க, அட்வான்ஸ் போய்க்க,
பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
அட்வான்ஸ் போய்க்க, அட்வான்ஸ் போய்க்க, போய்க்க போய்க்க, நான் சொல்கிறேன் போ.
தற்பொழுது நான்காவதாக Velliyangundram M P Bala K Pudupatti K Ambal K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்கா மாவிலங்கா வயல் ஆர் எஸ் முருகானந்தமா.
வளைவுல நிப்பாட்டி எல்லா மடையும் கொடு. அங்கே அங்கேருந்து நிப்பாட்டு, அங்கேருந்து நிப்பாட்டு. போடா, அங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா.
போடு போடு கவனம். முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போய்க்க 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 போய்க்க, சொல்கிறேன் போ.
ஏய் நல்லா இருக்கும்னா கணேச பண்றையா போட்டு தடுக்காதியா பைக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை போனா கூட அந்த ரவுண்டுல வந்து தொலைஞ்சிருவாடா போய் தொலைகிறாங்க. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. தம்பி தம்பி தண்ணி ஊத்தாதியா பறிச்சு கொடுக்க மாட்டேன். தண்ணி ஊத்துனா பறிச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எதுக்கு நம்ம மாடு ஓட்டுற மாட்டை கம்மாய்க்குள்ள போட்டு ஓட்ட வேண்டிய தண்ணிக்குள்ள ஒரு வேலை மந்திரா வச்சிருக்கீங்க. வீட்டுல பாத்ரூம்ல வச்சிருக்க வாலிய புறம் திருடிட்டு வந்து.
நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக கடமுனி ஆண்டவர் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜகுமார்.
கண்டு போகலாம் மாடு. அப்படியே ஏற்றிக்க, மேலே ஏற்றிக்க, ரோட்டில் ஏற்றிக்க. போய்க்க அப்படியே சைடு என்ன பைய போ.
மூன்றாவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை. நான்காவதாக வெளியே குன்றம் எம் பி பாலா கே காரக்கோட்டை கிஷோர் ராமன்.
போய்க்கிறா போய்க்கிறா, மாடு போய் போய்க்கிறா, முத மாடு போய்க்கிறா.
மாறி போய்க்க மாறி போய்க்க. அப்படியே பைய போ பைய
முதலாவதாக கே புதுப்பட்டி
போய்க்க போய்க்க முன்னால் போ முன்னால் போ.
முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மாடு கவனம், போர்டு இருக்கு, பிரிக்கிறது கவனமா பிரிங்க. கார் கிடக்கு கடையில சரி, கார் கிடக்கு. முதமாடு கே புதுப்பட்டி கார் K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போய்க்க முன்னால் போ முன்னால் போ.
தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். கார் போயிட்டு இருக்கிற கொடி ஒன்று வரல போடு. ஐயா ஓட்டு, இளம் சாரதியா மூத்த சாரதியா? ஐயா ஓட்டு. அவனே ஏறிட்டாயா மாட்டின் உரிமையாளனே. அவன் தான் கார் பார்க்கிறோம், அவன் ஓட்டுறான்.
போய்க்கிறா முன்னால் போய்க்கிறா
கார் போடு, கார் போடு. அரிம்பளமா கே புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அரிம்பளம் ரணசிங்கபுரம், மூன்றாவதாக கொடிவயல், மூன்றாவதாக வெள்ளிய பிள்ளைவயல், ஐந்தாவதாக அல்லறை.
போய்க்கிறா.
ஆனால் பறக்குது.
சென்றாயிடா சென்றாயிடா.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக அரிம்பளம் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். மூன்றாவதாக வெண்ணிய பிள்ளைவயல் சித்திரவேல் மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக Velliyangundram M P Bala K Pudupatti K Ambal. ஆறாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன் மாவிலங்காவயல் ஆகாய காளி. கூழு பசு கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்தமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் மாட்டின் உரிமையாளர். மூன்றாவதாக வெண்ணிய பிள்ளைவயல் சித்திரவேல் மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபாகரன். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அக்கா ஓரமா நின்னுக்கிறீங்க, மாடு போட்டு மேல ஏறி நின்னுக்கிறீங்க. போங்க வித்தியாசம் லெப்ட். ஐயா என்ன காரு காரு அடே எங்கடே கொண்டா போறீங்க? மாட்டு கேருங்க பிரபாகரனே. வயில ஒண்ணு கார் தம்புக்க வயிலா காரடே ஒண்ணு
போய்க்கிறா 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 போய்க்கிறா
மாப்பிள்ள கேட்கலையா? நம்ம டி என்ன அது கே எல் மலையாளம் தான் படிக்கணும். நானே போய் மீண்டும் முதலாவதாக இங்கிட்ட நிப்பாட்டிக்கிறேன். நம்ம கார அண்ணே இந்த லெப்ட்ல ஓரம் கட்டிக்கிறேன். அப்படியே நிப்பாட்டு. ஆகா மாடு உள்ள உள்ள பின்னாடி வாரு. டக்குனு திரும்ப உள்ள
போய்க்கிறா போய்க்கிறா. பட்றா நிப்பாட்றா பட்றா நிப்பாட்றா. ஏய் அங்கிட்டு பார்த்து நில்லுங்க, மாடு வருது பின்னாடி.
பொன்னிலையம்மன் ராஜகுமார் ரணசிங்கபுரம். நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் சித்திரவேல்.
ஏய் போடா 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 போடா.
மாவிலங்காவை ஆர் எஸ் சிவகானந்தன். தானே மாட்டை பாருங்க.
ஏய் அண்ணே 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 நிப்பாட்டிங்க.
போட்டு வரிசையா வண்டி கிடக்கு, யாரும் மாட்ட முடியுங்க? கடையில மாட்டை உள்ள சேருங்க. கேட்டா பிரமண ரெண்டு பேர் எப்படி பாடி கொடுக்குறாரு.
ஏய் பின்னாடி வாழை கீழே விழுந்துட்டாப்பா. மாப்பிள ஓட்டு மாப்பிள ஓட்டு மாப்பிள. ஏய் கயிறு மாட்டிக்கிச்சு அச்சுல. பைய போடா பைய போடா.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக்.
போய்க்கிறா போய்க்கிறா.
புதுப்பட்டி அல்லறையா
பைய போடா. ஏய்
மீண்டும் முதலாவதாக K K S R Ramaiah நினைவாக சிவராமன்.
பைய போடா பைய போடா. சேரும்டா அப்புறம் சேரும்டா.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மாடு கவனம், மாட்டு மாடு கணக்கு ஓட்டிக்கிறங்க. எனக்கு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, இங்க பஞ்சாயத்துலாம் பண்ணக்கூடாது.
ஏய் விழுந்துடாதே நீ.
தற்பொழுது முதலாவதாக வெள்ளியங்குன்றமா கே புதுப்பட்டியா வீடியோ உயர்ந்து. ஏய் பைக் என்னடா சொல்றியா? ஏய் காலையில இருந்து மரியாதையா சொல்றேன், மரியாதை இருக்க வேண்டிய போயிடணும்.
செத்து பொழைச்சு வந்திருக்க பார்த்தா வீடியோ.
நினைவாக சிவராமன் கலையாளர். இரண்டாவதாக
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. பைய பைய.
கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஏய் அத்தா முன்னாடி முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு
மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
முன்னாடி முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு. வழி விட்றா வழி விட்றா.
தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பூங்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
போடா நீ போடா நீ போடா மாடைக்கு போயிடா போடா.
அஞ்சு பரிசு இருக்கு சாரதிகள், அஞ்சு பரிசு. நல்லா ஓட்டிக்கிறீங்க. இன்னும் இல்லடா, நீ நான் ஓடுனா தாண்டா. கார் ஓட்டும், நல்லா ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு.
போய்க்கிறா போய்க்கிறா
சேட்டா பிரபுவா செல்வமா.
போய்க்கிறா. நீ போடா அட்வான்ஸ் போடா.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. கார் ஓட்டுங்கயா, கார் ஓட்டுங்கயா. கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். பைக் ஓட்டுங்க. இரண்டாவதாக Velliyankundram M P Bala K Pudupatti K Ambal Karakottai Kishore Raman.
மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார்.
இப்போ பைய போ, பைய போ.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் வாங்க. முதமாடு கே புதுப்பட்டி K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை.
இந்த ஓரத்துக்கு போ, பைய போ, பைய போ, இந்த ஓரத்துலேயே போ.
தற்பொழுது இரண்டாவதாக Velliya Kundram M P Bala K Pudupatti K Appa. மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார்.
போய்க்கிறான்.
நான்காவதாக பூக்கொள்ளை முதமாடு கே புதுப்பட்டி
அப்படியே நாலு மாடையும் விட்டுரு, நாலு மாடையும் விட்டுரு.
நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. இரண்டாவதாக Velliyankundram M P Bala K Pudupatti K Ambal Karakottai Kishore Raman. மேல் செல்லையனார் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார்.
போய்க்கிறான், போய்க்கிறான்,
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். வாங்க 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 பைக் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம். நம்ம மாடு ஓட்டுறாங்க வாங்க. சார் போயிட்டே இருக்குங்க. அப்பா பைக் போங்க, கவனம் விடுங்க, சென்று போறாங்க விடுங்க. அவனை
போய்க்கிறான்.
என்னமோ பண்ண போறீங்களா?
சரி பைய போய்க்க, போய்க்க,
கரண். தற்பொழுது மூன்றாவதாக கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
போய்க்கிறான், போய்க்கிறான்.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் போங்க, பைக் வாங்க அண்ணே. அப்ப வாங்க முன்னாடி, வாங்க முன்னாடி.
போ, ஓரத்துலேயே போ.
ஒரு நாலு பேர் வச்சு பார்க்காம ஓட்டுறா. நீங்க பைக் போங்க முன்னாடி, பைக் போங்க. ஏய் மாப்பி ஒண்ணு போடல, ஒதுங்கு ஒதுங்கு. அடுத்த வழி விடு. பைக் போங்க, பைக் போ, காரை குறைக்கிறேன். பைக் போங்க, போக முன்னாடி. லெப்ட் ஓரம் கட்டினேன், அப்படியே ஓரம் கட்டினேன். பொறுமையாவா, ஒண்ணும் இல்லை. நீ பையன் போ, அவங்க பேசுறாங்க. நீங்க போட்டு அதை பாருங்க, அவங்க வாடி ஓரம் கட்டிடுவா. லாரி கிடக்கு சேட்டானே மாடு பிடிக்க, அப்படியே வச்சுக்கிட்டு வா.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக Velliyangundram M P Bala K Pudupatti K Ambal. மூன்றாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜ்குமார் அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா.
பைய போடா, பைய போடா, பைய போடா.
அப்பா மாடு அடைச்சுக்காம ஓட்டுங்கயா. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் கால் போட்டு வீடியோ வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார்.
மொத மாடை விடு, மொத மாடை விடு. ஏய் போ, இல்லாட்டி ஓரம் கட்டுறா.
இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா. மூன்றாவதாக தற்பொழுது அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம். தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக அரிம்பளம். ரிசல்ட் எல்லாமே தலையில மாறு. பைக் வந்துகிட்டே இருக்க, மாடு குறையுது, வாங்க முன்னாடி. வீடியோ தவிர பாக்கி யாரும் முன்னாடி போகாதீங்க. முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா.
போ முன்னாடி போ, முன்னாடி போ.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக அரிம்பளம் செல்லையனார் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. லாரி கிடக்கு கவனம். பதினெட்டு வண்டியிலும் முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார்.
ஆ மொத மாடை விடு.
இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக ரணசிங்கபுர பொன்னழகியம்மன் ராஜ்குமார் அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா.
விடு விடு, மொத மாடை விடு, விடு விடு.
வாங்க பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. எதுக ஓட்டு ஓட்டு நீங்க யாரும் பைக் போறீங்களா என்ன சொல்றீங்க?
பைய பைய
போங்க முன்னாடி போங்க, பைக் போங்க. எதுக ஓட்டா ஓட்ட விடுங்க, போங்க போட்டு பைக்கை போட்டு அளவல் பண்ணாம. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
விடு விடு, ரெண்டாம் மாடை விடு.
இரண்டாவதாக Velliyangundram M P Bala K Pudupatti K Ambal. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் ராஜகுமார்.
போய்க்கிறா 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 போய்க்கிறா, மாடு ஓட்டுதுடா, போய்க்கிறா
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போய்க்கிறா.
மாடு
மாட்டுகளை கூட்டு கொண்டு குடிச்சு மாட்டுகளை அமைக்கக்கூடாது.
முன்னாடி உங்களுக்கு ஒண்ணு இல்ல, ஆடு மாடு ஒண்ணு ஒண்ணு பிடிச்சிடும், மாடு சோப்பு ஊத்திட்டு அடுத்த மாட்டுக்கார அடிச்சு போடுவேன். போ மாடு போற போயிடும்.
ஏ கிளம்பிருச்சு பாரு, கண்டு கூட்டத்தை கண்டாக்கல. அங்க பாரு, கண்ட பாரு, கூட்டத்துக்கு போகும்டா.
பாட்டாப்பலியா ஓட்டு போற அஞ்சாயிரம் ஓட்டுங்க.
ஏ போய்க்க போய்க்க
யாரு
பண்றேன், என்னை இறக்கிட்டு போடா. போடா போய்க்கிறான். ஐயோ எங்கேயுமே வர மாட்டேங்குது.
மூணு போக்குள்ள
கொண்டு போயிட.
பையன் பையன் கவனமா. நாலு மாடு வந்துருச்சு, எழுதிக்கப்பா. ஆறாவா சதீஷா? அஞ்சாவது சதீஷ், அஞ்சாவது பரிசு சதீஷ்.